மத்திய அரசு கொடுக்கிற இலவச பேருந்து வேண்டாம்னு தமிழ்நாடு சொல்றது ஏன்? தமிழக அரசுக்கு ஏன் இந்த திடீர் நோ? மத்திய அரசு நாடு முழுக்க பத்தாயிரத்து தொள்ளாயிரம் எலக்ட்ரிக் பேருந்துகளை பத்தாயிரத்து தொள்ளாயிரம் கோடி செலவுல கொடுக்க பிஎம் இ டிரைவ் திட்டம்னு ஒன்னு கொண்டு வந்திருக்கு. பெங்களூர், டெல்லி, ஹைதராபாத்னு பல மாநிலங்கள் இதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு மட்டும் வேணாம்னு சொல்லியிருக்கு. ஏன்னா தமிழ்நாடு ஏற்கனவே தனியா மின்சார பேருந்துகளை வாங்கிட்டு இருக்கு. முதல் கட்டமா நூற்று இருபது பேருந்துகளையும் அடுத்து நூற்று முப்பத்தைந்து பேருந்துகளையும் முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்கார். மொத்தம் அறுநூற்று இருபத்தைந்து பேருந்துகளை வாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த செலவு முழுசும் தமிழ்நாட்டோடது. மத்திய அரசோட திட்டம்னா அவங்க ரூல்ஸ் படிதான் போகணும். ஆனா சொந்த திட்டம்னா நாம நினைச்சபடி முடிவெடுக்கலாம். மாநில உரிமைகளை வலியுறுத்தும் அரசியல் காரணங்களும் இதுக்கு பின்னாடி இருக்கலாம்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த திட்டத்தை ஏத்துக்கிட்டா கூடுதல் பேருந்துகள் கிடைக்குமேன்னு ஒரு கருத்து இருந்தாலும், சொந்தமா பேருந்துகளை வாங்குறது எதிர்காலத்துல நாமளே பேருந்துகளை தயாரிக்க உதவும்னும் சொல்றாங்க. சரி, மத்திய அரசின் பேருந்து திட்டத்தை தமிழ்நாடு ஏத்துக்காம போனது சரியா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.